நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்பேன் நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சமுகாரம் சூரசமுகார பெருமை இந்த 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 தீவிரம்லாம் அழிக்க நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ளப்போம் சாட்டை என்னை அடிச்சு நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து இருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் ஒரு முடி வரணும் இன்னைக்கு முடிவு வந்தே சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனை ஆக்க நானும் வண்டி ஓட்டுறது இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கும் எதுக்கு மரியாதை கொடுக்கும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்க வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுறது ஆனே டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை இங்கே போகிறோம் ஆனே மீட்டன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போகிறோம் எத்தனை போகிறார் வேணும் இதே தான் வேலைங்க அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டு எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன உங்க ஊடக பலம் இருக்கு உங்களுக்கு சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சுன்னா வேலை முடிச்சு போச்சோம் உன் கையில் எல்லா அவா விருது கொடுக்குறக்கு பேசுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க சமூக நீதினு பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கான் அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்பேன் நான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சமகாரம் சூர சமகார பெருமை இந்த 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 தீவிரம்லாம் அழிக்கிறது நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் கொள்ள போகின்றேன் சாட்டை என்னை அடிச்சுக்க நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியில் இருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் அந்த அரசியல் நாடு மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன் ஒரு முடிவு வரணும் இன்னைக்கு முடிவு வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருப்பது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு முடிச்சு என் செருப்பை கழித்தோம்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தலாம் நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகிறேன் பிப்ரவரி ரெண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருக பெருமான முறையிட போறேன் எல்லாத்திட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு பாரு காலகட்டத்தில் வேலை இல்லாமல் லெட்டர் எழுதி இருக்கேன் பாருங்க மூணு பேஜ் வேலை அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு புடிங்கம்மா இவெல்லாம் வயலேட் பண்ணிட்டாங்கமா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை அடிதான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு அடிதாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் எழுதியாச்சு வேலை இல்லாமல் முக்கியத்துவிட்டில் தான் வேலை இன்னி பார்த்துக்கலாம் ஐயா அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்கள் அநாகரிகமாக பேசுறீங்களா சோசியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்கன்னு கேட்டால் அப்படியே கட்சி போர்வைக்குள்ள ஒழிஞ்சுக்கிங்க நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் என்று இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்னா எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனா நீ வாங்கின இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இயங்க தமிழ்நாட்டில் பேசுறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போறது ஆனா மீட்டேன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போகிறோம் எத்தனை போறது வேணும் இதே தான் வேலைங்கண்ணா நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணிக்கு என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகின்றேன் நீங்க யாரு செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு அவர்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று உணர்த்த வேண்டியது நம்முடைய கடமை தீயசக்தி அழிக்கப்பட வேண்டும் தமிழகத்தில் அழிக்கணும் வழி இல்லைங்க

கேட்டால் கட்சி அப்படி யாருமே இல்லை பொய் போய் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் அப்புறம் அது வேலை ஆனால் வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் ஆள் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல அரசியலில் எந்த மாற்றம் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டன் ஒரு மூணு மாதம் ஓட்டு நீத்த ஹைட்ரோ கார்பன் ஆறு மாசம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வேலை செய்யணும் ஆனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்க தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேளுங்க கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க கேளுங்க லோக்கல் எம்எல்ஏக்கு தெரியும் உங்கள் ஓட்டு நீங்க போட மாட்டேங்கு தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலக்ஷன் தூக்கிட்டு இப்போ வேலை தூக்கி ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் நீங்கள கேட்கணுங்க மீடியாவில் டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் அன்னைக்கு நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டில் நடந்ததுதான் சும்மா இருப்பாங்களா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேசவே வர சொல்லு எதுக்கு அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் எதுக்கு ரவுடி ஷீட்ல வைக்கலன்னு கேளு பொறுப்பேத்து கமிஷனர் வேலை சொல்லுங்க குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பத்திரிகை சந்திப்பாங்க